சார் வணக்கம் சார். இப்போ வந்து நம்ம ஒரு அழகான ஒரு ஃபார்ம் லேண்ட் பார்க்க போகிறோம் சார். வீடோடு அமைஞ்சிருக்கு. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல் ஒரு வில்லேஜுக்குள்ளே அமைஞ்சிருக்கு சார். தாம்பரத்துலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர், செங்கல்பட்டுலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர், என்ஹெச் ஜிஎஸ்டிலேருந்து பத்து கிலோமீட்டர். வீடுங்களுக்கு பக்கத்துலேயே சார், ஊருக்குள்ளேயே இருக்குது. பதிமூணு சென்ட் லேண்டு, ஒரு வருஷத்துக்கு வீடு சார். புது வீடு தான். அவர் செ ஓனர் சென்னையில் இருக்கார், வந்து போக முடியலன்னு கொடுத்துட்றாரு. நம்ம வீட்டுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. நம்ம எதுவும் வந்து ரெடி பண்ணி செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இடம் பதிமூணு சென்ட்டு ப்ளஸ் வீடு. இதில் போரு சர்வீஸ் இருக்குது. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்திருக்கு. டோட்டலாக மொத்தம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் இல்லை, டைரக்ட் ஓனர். இடம் முன்னாடி கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. மழை பெஞ்சி வெறும் செடியாக இருக்குது. புது வீடு சார், ஒன் இயர் வீடு தான். இதில் ஒரு கிச்சன், ஹால், சிங்கிள் பெட்ரூம் வீடு தான். வெளியிலேருந்து எடுக்கிறேன் சார். உள்ள வீடு நல்லாயிருக்கும். லேண்டு மட்டும் பதிமூணு சென்ட்டு ப்ளஸ் வீடு டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் கிடையாது, ஃபைனல் ப்ரைஸ் தான். இந்த மாதிரி வீடுங்களை ஒட்டின மாதிரி இடம் கிடைக்க கஷ்டம் சார். இங்கே நிறைய பேர் சென்னையிலேருந்து வாங்கி கொடுத்துருக்கோம்.